ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி சம்பா கோதுமை கேசரி காலையில் மூணு மணிக்கு செஞ்சோம். அதனால் கொஞ்சம் பிரைட் கம்மியாக இருக்கும். இப்போது நான் அப்படியே அடுத்தடுத்து சொல்கிறேன், ரொம்ப ஷார்ட்டாக சொல்ல போகிறேன். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக ஸ்வீட் செய்கிறதுக்கு டால்டா சேர்த்தாகணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக நைஸாக நமக்கு சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு வாணலில் அரை கிலோ டால்டா சேர்த்து அது கூட ஒரு அரை லிட்ரு எண்ணெய், இது ரெண்டையும் சேர்த்து அது கூட நம்ம அந்த காய்ஞ்ச திராட்சையை சேர்த்து பலூன் மாதிரி உப்புன உடனே, அதாவது முந்திரி திராட்சை பொரிக்கும் போது அனல் பதம் கம்மியாக இருக்கணும், தீச்சல் விட்டுறக்கூடாது. தீஞ்சிடுச்சுன்னா உங்களுக்கு அதோட ருசியும் கிடைக்காது, நீங்கள் செய்கிற அந்த ஸ்வீட்டோட வாசனை வாசனையும் மாறிடும், டேஸ்ட்டும் மாறிடும். இந்த மாதிரி திராட்சை முந்திரியை சேர்த்து நல்லா பொரித்து அதுக்கப்புறம் அந்த சம்பா கோதுமையை அங்கே ஒரு ஜக்கு இருக்குது பார்த்தீங்களா கீழே, அந்த மாதிரி ஜக்கில் அளந்துக்கிட்ட ஒரே ஜக்கு ஒன்றரை கிலோ நூறு டு நூற்றி இருபது பேர் சாப்பிட்லாம். அது ஒரு ஜக்கில் இந்த மாதிரி முன்னாடி இந்த டால்டா எண்ணெயில் அந்த ரவையை சேர்த்து நல்லா கிளறணும். இந்த மாதிரி முன்னாடியே எண்ணெயில் பொரிச்சிட்டா உங்களுக்கு அந்த கெட்டி கெட்டியாக இருக்கிறது, சீக்கிரம் வேகாமல் இருக்கிறதுக்கு, குழ குழப்பாக இல்லாமல் அப்படியே நமக்கு சாப்பிட நல்ல ஒரு ஜூஸியாக அப்படியே நமக்கு கேசரி அப்படியே சாஃப்டாக இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா முன்னாடியே எண்ணெய் ஊற்றி அந்த திராட்சை முந்திரியை போட்டு அப்படி நேராக தண்ணியை ஊற்றி அதில் கொட்டுவாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. மண்டபத்தில் ஃபங்க்ஷனில் இப்படி தான் செய்கிறாங்க. முன்னாடி எண்ணெயில் ரவையை நீங்கள் வறுத்து எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் தேவையான தண்ணீர் அளவு, ஒரு ஜக்குக்கு ரெண்டரை ஜக்கு தண்ணி, அதாவது ஒன்றுக்கு ரெண்டு ஜக்கு வச்சா போதும். இந்த சம்பா கோதுமை நல்லா கொதித்து வேகும். அதனால் ரெண்டரை ஜக்கு தண்ணி அளவு வச்சுக்கோங்க. இதில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு நெய், கொஞ்சோண்டு கேசரி பவுட்ரு, கலர் போட்டு செஞ்சு கொடுன்னு சொன்னாங்க. உங்களுக்கு நீங்கள் நல்லா ஒயிட்டாக இருக்கணும்னா நீங்கள் கலர் சேர்க்காமலும் செய்யலாம். ஆனால் இந்த கேசரியில் கலர் சேர்த்து செய்யும்போது பார்க்க நல்லாயிருக்கும், சாப்பிட இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதி வந்த உடனே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருக்கிற அந்த ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதே இந்த மாதிரி எண்ணெயில் வறுக்காமல் நீங்கள் ரவை சேர்க்குறீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டணும், கிளறினே இருக்கணும், இல்லைனா உடனே கெட்டி கெட்டி ஆகிடும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் இல்லாமல் நீங்கள் வீட்டில் சாதா உப்புமா செய்யும்போது கூட முன்னாடி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ரவையை அதில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் செஞ்சு பாருங்களேன். அப்படியே உங்களுக்கு அப்படியே அந்த உப்புமா நைஸாக சூப்பராக சாப்பிட நல்லாயிருக்கும். ஒரு சின்ன டிப்ஸு மாதிரி வச்சுக்கிங்க. இப்போது அந்த கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சேர்த்து நான் கிளறிக்கிட்டே இருக்கிறேன். நல்லா கொதித்து அது நல்லா வெந்து கெட்டியாகும் போது நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கணும். ஏன்னா சர்க்கரை சேர்த்த உடனே திரும்பவும் நீர் ஆகும். அந்த சர்க்கரை தண்ணியான உடனே திரும்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த நீரெல்லாம் இழுத்து கடைசியாக சர்க்கரை சேர்க்கும் போது நமக்கு அந்த நீர் கொஞ்சம் ஆகி திரும்பவும் சுண்டி நமக்கு சூப்பரான பதத்தில் கேசரி கிடைச்சிரும்.
இந்த மாதிரி கேசரி ஸ்வீட்டு செய்யணும்னு நினச்சிட்டா முன்னாடியே ஏலக்காய் எடுத்து கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கிங்க. ஏன்னா இந்த மாதிரி அந்த கிளறி நம்ம அந்த ஆ எடுத்து இறக்கி வைக்கும் போது தூவி அப்படியே கிளறி எடுத்து வச்சா நல்ல வாசனையாக இருக்கும். சர்க்கரை சேர்த்து நல்லா கிளறிக்கிட்டே இருக்கேன். திரும்பவும் தலை தலை தலைன்னு லேசாக பாருங்கள், அப்படியே தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. இந்த இடத்துல நீங்கள் அனல் பதத்தை குறைச்சி வச்சுருக்கணும், கூடவே இருக்கணும், கிளறிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா சீக்கிரமாக தீச்சல் பிடிச்சிரும். ஸ்வீட்டுக்கெல்லாம் கொஞ்சம் தீச்சல் பிடிச்சாலே அதோடைய வாசனை மாறிடும், நமக்கு சாப்பிட ஒரு அந்த ஒரு மாற்றம் தெரியும். அதே மாதிரி இந்த மாதிரி ஸ்வீட்டு கேசரிலாம் செய்யும்போது ஃபஸ்ட்டு வேலையாக இதை செஞ்சு இறக்கி வச்சிடுங்க. ஏன்னா இது ஆறுனா தான் அதுக்கப்புறம் நல்லா கெட்டியாக நமக்கு சாப்பிட பதம் கிடைக்கும். நீங்கள் இதை கடைசியாக செஞ்சு சுட சுட வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த சரியான பதம் கிடைக்காது, அப்படியே தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எப்பவுமே நாங்கள் காலையில் அடுப்பு பற்ற வைக்கும்போது முதல்ல ஸ்வீட் தான் ஃபஸ்ட்டு செய்வோம். இப்போது நாங்கள் பிரியாணிக்கும் இதை மாதிரி செய்கிறோம். நிறைய இடத்துல பார்த்துட்டு இது ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் பிரியாணிக்கு இதே மாதிரி செய்யணும்னு சொல்கிறாங்க. என் சேனலில் இதுக்கு முன்னாடி இதே சம்பா கோதுமை கேசரி ஸ்வீட்டு ஒரு பிரியாணி கூட செய்கிறதுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இது புரியலன்னா அந்த வீடியோ போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா புரியும். உங்களுக்கு ஏதாவது புரியலன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் டைம் கொஞ்சமாக போடணும்னு நினைக்கிறீங்க, ஏன்னா வியூஸ் நிறைய போக மாட்டேங்குது. வியூஸ் போகலன்றதுக்காக கவலைப்படலை. இந்த மாதிரி வீடியோ நிறைய பேருக்கு தெரிஞ்சால் பார்த்தா ஒரு வளர்ந்து வரும் மாஸ்டர், ஒரு அளவு தெரியணும், செய்முறை தெரியணும் நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு ஒரு உபயோகமான வீடியோவாக இருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம், நான் எப்பவும் உங்கள்கிட்ட கேட்கறது என் வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள்.